அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா அறந்தாங்கி, நான் புதுக்கோட்டை. இங்கே தான் ஆதிகாலத்தில் எப்போவுமே வந்து துணி எடுப்போம். நாங்கள் 60 சாந்திக்கு ட்ரெஸ் எடுக்கலாம்னு வரும்போது இவ்வளோ தூரம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எல்லாரும் ரொம்ப மரியாதை செலுத்தி பொன்னாடை போட்டு எல்லாரும் ஆசீர்வாதம் வாங்கிட்டாங்க. எல்லா ஸ்டாஃபுக்குமே ரொம்ப thanks. எல்லாருமே வந்து சூப்பராக பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால என்னால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியலை. அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி எந்த கடையிலையும் நான் பண்ணி பார்த்ததே இல்லை. புதுக்கோட்டையிலனா ஆதிகாலத்து அலங்கார மாளிகையில் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thanks.
எங்க பொண்ணு மூலமா தான் நாங்க இந்த கடைக்கு வரவே ஆரம்பிச்சோம். ஓப்பனிங்ல இருந்து இன்ன வரைக்கும் ஒரு சின்ன ஒரு பிறந்த நாள், எந்த ஒரு விசேஷம்னாலும் இங்கதான் வருவோம். ஆனா எங்க பொண்ணு சொல்லுவாங்க, அங்க வாங்க அங்க வாங்கன்னு நான் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு அங்க தவிர்த்துருவேன். ஆனா இங்கதான் வந்து வாங்குவோம். எங்களுக்கு கல்யாணத்துக்கு முகூர்த்தத்துக்கு வாங்கின கடையில அந்த அனுபவத்தை விட இந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு இங்க புடவை எடுத்து ஒரு ஆனந்த கண்ணீர் மாதிரி வந்துருச்சு.
அறந்தாங்கில தான் இருக்கோம். அறந்தாங்கில தான் இது வரைக்கும் நாங்கள் வந்து ஜவுளியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு இந்த கடை ஓப்பனிங் பண்ணதுலேருந்து இங்கே தான் வந்து நாங்கள் வந்து எங்கள் புள்ள மூலமாக வந்து ஜவுளி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து 60க்கு 60 சாந்தி வந்து திருக்கடையூரில் நடக்குது.
திருக்கடை
1ஆம் தேதி 3வது மாதம் 1ஆம் தேதி காலையில் 9
10 9.
7:30லேருந்து 9 மணிக்குள்ள முகூர்த்த நேரம். அன்னைக்கு தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்னு நினைச்சோம்.
ஆமா.
ஆனால் அது வந்து ஆதி அலங்காரத்தோட கடையிலேயே பிள்ளையார் முன்னிலையில நல்ல குணமுள்ள நல்ல பண்பாடுள்ள ஸ்டாஃப் மத்தியில எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரொம்ப நன்றி.
ஸ்டாப்ஸ்.
எங்களுக்கு மறக்க முடியாத சம்பவம் என்னன்னு கேட்டால் இதைத்தான் நாங்கள் சொல்லுவோம்.